தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக தலைவருடைய விஜய் அவர்களுடைய அறிவு அறிவுறுத்தலின் பேரில் இமிடியட்டா வந்து இந்த கேஸை வந்து அஹ், மக்களவையில வந்து கொண்டு போகணும், மக்கள் முன்னாடி கொண்டு போகணும்னு சொல்லிட்டு அதுக்கான பிரச்சாரத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு இமிடியட்டா அதுக்கான போராட்டத்தையும் நம்ம வந்து உருவாக்கணும். போராட்டம் மட்டும் ப- பத்தாது, உண்மையாலேயே சிறுபான்மை மக்களா இருக்கக்கூடிய எ- எல்லோருக்கும் எதிர்காலத்துல எந்த விதமான பிரச்சனைகளும் வரக்கூடாது என்கின்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தில் இமீடியட்டா வந்து நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து கேஸ் ஃபைல் பண்ணோம். பதினாலாம் தேதியே வந்து கேஸை ஃபைல் பண்ணி பதினாறாம் பதினாறாம் தேதி இந்த கேஸை வந்து கிளப் பண்ணி இமீடியட்டா இந்த வக்ஃப் சட்டத்துக்கு எதிராக அபிஷேக் மனு சிங்வி அவர்களை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணி வித்தின் டூ டேஸ்ல வந்து ஒரு மிகப்பெரிய டிஸ்கஷன்ஸ் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு அட்வொகேட்ஸ் கொண்ட குழுக்களை வந்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நியமித்து மிகப்பெரிய ஒரு சட்ட போராட்டத்தை வந்து இஸ்லாமிய தோழர்களுக்காக நம்ம வந்து முன்முயற்சி பண்ணோம். அதோடைய வெற்றி தான் இன்றைய நாள். ஆஹ் நேற்று வந்து ஒரு மிகப்பெரிய ஆர்குமெண்ட் நடந்துச்சு. நேற்று வந்து கவனிச்சிருப்பீங்க, திரு ஆஹ், மனி- மதிப்பிற்குரிய சீனியர் கவுன்சில் கபில் சிபல் அவர்களும் மதிப்பிற்குரிய எங்களுடைய கவுன்சில் சீனியர் ஆஹ், அபிஷேக் மனு சிங்வி அவர்களுடைய ஆஹ், மிகப்பெரிய ஒரு வாதம் தான் இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம். இந்த சட்டத்தை ஆஹ், இஸ்லாமிய தோழர்களுக்காக தமிழக வெற்றி கழகம் எப்பொழுதும் போராடும். அதோடைய உண்மையான வெளிப்பாடு தான் இன்னைக்கு ஆஹ், சிங்வி அவர்களுடைய மிகப்பெரிய சட்ட போராட்டம்.